அரசாங்கத்துக்கு கொடுக்கப்பட்ட காலக்கெடு இந்த மாதம் 28ஆம் தேதியோடு நிறைவடைகிற காரணத்தினாலே நாங்கள் 29ஆம் தேதியிலே இருந்து செய்ய போகிற போராட்டம் சம்பந்தமான இது இந்த நாட்டை மட்டுமல்ல உலகத்தையே உலுக்கக்கூடிய ஒரு போராட்டமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அழிப்பதற்கென்றே பிறந்தவர்கள் தான் ஜேவிபியினர் என்று நாட்டு மக்கள் இவ்வளவு காலமும் நம்பிக்கொண்டிருந்தோம். அதுதான் அவர்களுடைய தாரக மந்திரமாக இருந்தது. எதை செய்தாலும் முதல்ல அதை தான் செய்ய வேண்டும். அப்படி செய்ய நினைத்தால் 4-5 மாதங்களுக்குள்ளே சட்டத்தை கூட நாங்கள் மாற்றி அமைத்து விடுவோம் என்று ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஜனாதிபதியுடைய இந்த மிரட்டலுக்கு நாங்கள் பயந்து போக போவதில்லை. மே மாதம் 29ஆம் திகதி இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்படும். இது நான் ஏற்கனவே கூறியதைப் போல ஒரு கட்சி சார்ந்த நடவடிக்கை என்று எவரும் கருதக்கூடாது. இது எங்களுடைய இருப்பின் மிக முக்கிய கூறாகிய நிலத்தை பற்றின விடயம். நிலம் இருந்தால்தான் இனம் தொடர்ந்து இருக்கலாம். ஆகையினாலே இந்த நடவடிக்கைக்கு எதிராக செய்யப்படுகிற போராட்டம் சகலராலும் ஆதரிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். அரசியல் கட்சிகள், சகல அரசியல் கட்சிகளுக்கும் நான் அன்பாக விடுக்கிற ஒரு வேண்டுகோள், இதிலே சேர்ந்து இணைந்து கொள்ளுங்கள். இது ஒருவர் அல்லது ஒரு கட்சி நடத்துகிற போராட்டமாக கருதாமல் நாங்கள் அனைவரும் இணைந்து செய்கிற போராட்டமாக இருக்க வேண்டும். பொது அமைப்புகள், மக்கள், விசேடமாக பாதிக்கப்பட்ட மக்கள் இதிலே இணைந்து கொள்ள வேண்டும். ஆகையினாலே அரசாங்கத்துக்கு கொடுக்கப்பட்ட காலக்கெடு இந்த மாதம் 28ஆம் தேதியோடு நிறைவடைகிற காரணத்தினாலே நாங்கள் 29ஆம் தேதியிலே இருந்து செய்ய போகிற போராட்டம் சம்பந்தமான ஆயத்தங்களையும் செய்கிறோம். இது இந்த நாட்டை மட்டுமல்ல உலகத்தையே உலுக்கக்கூடிய ஒரு போராட்டமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அரசாங்கம் வர்த்தமானி பிரசுரம் மூலமாக மக்களுடைய காணிகளை அரசுடைமையாக்குறதுக்கான நடவடிக்கை எடுத்திருப்பது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். மார்ச் மாதம் 28ஆம் தேதி இந்த விடயம் வர்த்தமானியிலே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த குறித்த சட்டம் ஒரு பழைய சட்டம், பிரித்தானிய காலனித்துவ காலத்திலே உருவாக்கப்பட்ட சட்டம். அந்த சட்டத்தின் கீழே இந்த செயற்பாடு நடைபெற்றிருக்கக்கூடாது என்று நான் ஜனாதிபதிக்கு உடனடியாகவே கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கிறேன். இந்த பிரதேசத்திலே விசேஷமாக கரையோர பகுதிகளிலே தான் இந்த காணிகள் கூடுதலாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த பிரதேசங்களிலே வாழுகிற மக்கள் பல தடவைகள் அவர்கள் இடம்பெயர்ந்த காரணத்தினாலும், சுனாமியினாலே பாதிக்கப்பட்ட காரணத்தினாலும், ஆவணங்கள் இழக்கப்பட்ட காரணங்களினாலும், பலர் அகதிகளாக இன்றைக்கும் வெளிநாடுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற காரணங்களினாலும் என்று பலதரப்பட்ட காரணங்களை முன்வைத்து இந்த சட்டம் இந்த நேரத்திலே பிரயோகிக்கப்படக்கூடாது. இந்த வர்த்தமானி பிரசுரம் உடனடியாக மீள கைவாங்கப்பட வேண்டும் என்று நாங்கள் கூறியிருக்கிறோம். அப்படி மே மாதம் 28ஆம் தேதிக்குள்ளே இது மீள கைவாங்கப்படாவிட்டால் நாங்கள் பாரியதொரு போராட்டத்தை அரசாங்கத்துக்கு எதிராக நடாத்துவோம் என்றும் ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். இந்த உள்ளூராட்சி சபைகள் நாங்கள் இப்பொழுது நிறுவுவதற்கான நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இலங்கை தமிழரசு கட்சி எங்களுடைய அரசியல் குழு கூட்டத்துக்கு பிறகு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தோம். அதாவது தமிழ் கட்சிகளோடு, தமிழ் முஸ்லீம் கட்சிகளோடு நாங்கள் பொது அளவிலே ஒரு இணக்கப்பாட்டை எய்தியிருக்கிறோம். எந்தெந்த சபைகளிலே எந்த கட்சிக்கு கூடுதலான ஆசனங்கள் இருக்கிறதோ அந்த சபைகளிலே அந்த கட்சி அப்படியாக நிர்வாகத்தை அமைப்பதற்கான ஆதரவை மற்ற கட்சிகள் வழங்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அது பெரும்பாலும் சாதகமாக மற்ற கட்சிகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு வருகிறது. இரண்டு பிரதான முஸ்லீம் கட்சிகளோடும் இந்த இணக்கப்பாடு நாங்கள் எழுதியிருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு சபை சபையாக நாங்கள் இன்னும் பேசி சரியான தீர்மானங்களுக்கு வரவில்லை. ஆனால் பொதுவான ஒரு நிலைப்பாடாக இது ஏற்கப்பட்டிருக்கிறது. அதை போலவே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடும் சந்திப்புகள் நடைபெற்றிருக்கின்றன. இன்றைக்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தலைவர்கள் 4 பேர் நல்லூரிலே என்னுடைய வீட்டுக்கு விஜயம் செய்திருக்கிறார்கள். எங்களுடைய கட்சி தலைவர் திரு CVK சிவஞானமும் நானும் அவர்களை என்னுடைய வீட்டிலே சந்தித்து உரையாடி இருக்கிறோம். திரு சித்தார்த்தன், திரு செல்வம் அடைக்கலநாதன், திரு சுரேஷ் பிரேமச்சந்திரன், வேந்தன் என்கின்ற ஜனநாயக போராளிகள் கட்சியினுடைய தலைவர் சேர்ந்து நாங்கள் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருக்கிறோம். இந்த பேச்சுவார்த்தைகளிலேயும் நான் ஏற்கனவே குறிப்பிட்ட இந்த பொது இணக்கப்பாடு எய்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அதோடு சேர்ந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் இன்னொரு கோரிக்கையையும் முன்வைத்திருக்கிறார்கள். இந்த சபைகள் அனைத்தையும் நாங்கள் எடுத்து பார்ப்போமாக இருந்தால் அநேகமான சபைகளிலே இலங்கை தமிழரசு கட்சி தான் கூடுதலான ஆசனங்களை பெற்ற கட்சியாக இருக்கிறது. ஆகையினாலே தவிசாளர் நியமனத்தை பொறுத்தவரையிலே இந்த உடன்பாட்டிற்கு அமைய இலங்கை தமிழரசு கட்சிக்குத்தான் அந்த தவிசாளர் பதவி செல்ல வேண்டும். கணிசமான ஆசனங்கள் மற்ற கட்சி ஒன்றுக்கு இருந்தால் அந்த கட்சிக்கு பிரதி தவிசாளர் பதவி வழங்கப்படலாம் என்பது எங்களுடைய யோசனை. ஆனால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் இன்றைக்கு எங்களை சந்தித்த போது இதற்கு மேலதிகமாக சில சபைகளிலே தங்களுக்கு தவிசாளர் பதவியையும் கொடுத்தால் என்ன, அப்படி நீங்கள் கொடுக்கலாம் தானே என்று ஒரு விண்ணப்பத்தை முன்வைத்திருக்கிறார்கள். ஒரு நல்லிணக்க அடிப்படையிலே மிக அதிகமான சபைகளிலே தமிழரசு கட்சி தான் ஆட்சி அமைக்கிற சூழ்நிலை இருக்கிற காரணத்தினாலே நாங்கள் சேர்ந்து பயணிக்கிறதன் நல்லிணக்க அடிப்படையிலே தங்களுக்கு இன்னொரு 4 சபைகளிலே தவிசாளர் பதவியை விட்டு தருமாறு கேட்டிருக்கிறார்கள். குறிப்பாக மானிப்பாய், வலிகாமம் கிழக்கு, சாவச்சேரி பிரதேச சபை மற்றும் மாந்தை மேற்கு பிரதேச சபை. இந்த விடயத்திலே எங்களுடைய கட்சியுடைய தீர்மானம் ஒன்று இருக்கிற காரணத்தினாலே அதுக்கு விதிவிலக்காக நாங்கள் நடப்பதாக இருந்தால் திரும்பவும் கட்சி தீர்மானம் ஒன்று எடுக்க வேண்டி இருக்கும் என்பதை நாங்கள் அவர்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த பொதுவான இணக்கப்பாட்டுக்கு மாறாக அல்லது விதிவிலக்காக செயற்படுவதாக இருந்தால் அந்தந்த பிரதேசத்திலே இருக்கிற எங்களுடைய கட்சி செயற்பாட்டாளர்களோடும் நாங்கள் கலந்துரையாட வேண்டும். சில நாட்களுக்கு முன்னர் ஜனாதிபதி அவர்கள் ஜேபி கட்சியினுடைய ஆரம்ப 60 வருட நிறைவை ஒட்டி அவர்கள் நடத்தின கூட்டத்திலே அவர்களுடைய தலைவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சில கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். அதாவது நாடு பூராகவும் தங்களுக்கு மக்கள் ஆணை கொடுத்திருக்கிறார்கள் என்றும், அதற்கு மாறாக உள்ளூராட்சி மன்ற சபைகளிலே எதிர்க்கட்சிகளிலே இருக்கிற கட்சிகள் ஆட்சி அமைக்க முனைந்தால் அது மக்கள் கொடுத்த ஆணைக்கு மாறானதாக இருக்கும் என்றும், அப்படி செய்ய நினைத்தால் 4-5 மாதங்களுக்குள்ளே சட்டத்தை கூட நாங்கள் மாற்றி அமைத்து விடுவோம் என்று ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இது ஜனநாயக விரோத செயற்பாடு. மக்கள் தேர்தலிலே வாக்களித்திருக்கிறார்கள். மக்கள் வாக்கினால்தான் அவரும் ஜனாதிபதியாக வந்திருக்கிறார். 50% வாக்கை கூட பெறவில்லை, 42% வாக்கை பெற்று, ஆனால் முறைமையின்படி அவர் ஜனாதிபதியாக வந்திருக்கிறார். அப்படிப்பட்டவர் எங்களுக்கு 3/2 பெரும்பான்மை இருக்கிறது, பாராளுமன்றத்திலே சட்டத்தை கூட நாங்கள் மாற்றி இந்த சபைகளுடைய ஆதிக்கத்தை நாங்கள் எடுத்து விடுவோம் என்ற தோரணையிலே எச்சரித்திருப்பது துரதிருஷ்டவசமான ஒரு விஷயம். அதற்கு மேல் அதிகமாக 3/2 பெரும்பான்மையை சுட்டிக்காட்டின அவர் நிறைவேற்று அதிகாரமும் எங்களுடைய கையிலே இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது என்று மோசமான ஒரு எச்சரிக்கையையும் விடுத்திருக்கிறார். நிறைவேற்று அதிகாரத்தை அளிப்பதற்கென்றே பிறந்தவர்கள் தான் ஜேவிபியினர் என்று நாட்டு மக்கள் இவ்வளவு காலமும் நம்பிக்கொண்டிருந்தோம். அதுதான் அவர்களுடைய தாரக மந்திரமாக இருந்தது. எதை செய்தாலும் முதல்ல அதை தான் செய்ய வேணும். ஜனாதிபதியுடைய இந்த மிரட்டல்களுக்கு நாங்கள் பயந்து போக போவதில்லை. நாங்கள் ஜனநாயகவாதிகள், மக்கள் தீர்ப்புக்கு அமைவாக செயற்படுவோம். மக்கள் கொடுத்திருக்கிற தீர்ப்புக்கு அவரும் மதிப்பளிக்க வேண்டும். அவர் ஒரு காலத்திலே ஆயுதமேந்தி போராடினவர் என்று எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கு தன்னை ஜனநாயகவாதியாக அவர் முன்னிறுத்தி செயற்படுகிறார் என்றால் அவர் இந்த பழைய நினைவுகளுக்கு திரும்பக்கூடாது. அவர் ஆயுதமேந்திய காலத்தை போல இப்போ செயற்படக்கூடாது. இப்போ மக்களை மிரட்டக்கூடாது, மக்களை மிரட்டக்கூடாது. இப்போ அவர் மக்களை இப்படி மிரட்ட ஆரம்பித்தாராக இருந்தால் அவர் இன்னமும் பழைய நிலையிலே தான் இருக்கிறார் என்று தான் நாங்கள் தீர்மானிக்க வேண்டி வரும். தங்களுக்கு பெரும்பான்மையாக கூடுதலான ஆசனங்கள் இருக்கிற இடங்களை சொல்லிக்கொண்டு வந்து யாழ்ப்பாணத்திலேயும் 10 ஆசனங்கள் இருக்கிறது என்று சொல்கிறார். அவர் சொல்லாமல் விட்டது யாழ்ப்பாண மாநகர சபையில் இருக்கிற ஆசனங்களுடைய எண்ணிக்கை 45. 45இலே 10ஐ வைத்துக்கொண்டு ஏதோ தங்களுக்கு அங்கே பெரும்பான்மை இருப்பதைப் போல சொன்னால் அவர் ஒரு பட்டதாரி, அறிவியல் துறையிலே ஒரு பட்டதாரி, அறிவியல் துறையிலே பட்டதாரியாக இருக்கிறவர் கணிதமும் படித்திருக்கத்தானே வேணும். ஆனால் எண்ண தெரியாதவராக 45இலே 10 பெரும்பான்மை என்பதைப் போல சொல்லுவதும் மிகவும் துரதிருஷ்டவசமான ஒரு விடயம். நாட்டினுடைய ஜனாதிபதி இப்படியாக நடந்து கொள்ளுவது எங்களுக்கு பெரும் ஏமாற்றத்தை அளிக்கிறது என்பதையும் இந்த விடயத்தை நான் சொல்லி வைக்க விரும்புகிறேன்.